ஹை வியூவர்ஸ், இந்த வீடியோவில் TNSET பற்றின தகவல், எப்போ வந்து எக்ஸாம் நடக்குது அப்படின்ற ஒரு தகவல். இது இந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அக்யூரேட்டாக வந்து சொல்லல, ஒரு அப்ராக்சிமேஷனாக தான் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக துணைவேந்தர் வந்து சொல்லியிருக்காங்க. செட்டு தேர்வு விண்ணப்பத்தில கடைசி நாள் வந்து May 15 முடிஞ்சிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 99,000 பேர் வந்து விண்ணப்பித்திருக்காங்க. இவர்களுக்கு ஜூன் 7ஆம் அல்லது 8ஆம் தேதி நடத்த திட்டமிட்டு உள்ளோம். இருப்பினும் அதிகாரப்பூர்வ தேதி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. தேர்வுக்கான அறிவிப்புகள் முடிந்த பிறகு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தெரிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தேர்வு கணத்தில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஏற்கனவே அறிவு தேர்வு கட்டணம் தான் வசூலிக்கப்படுகிறது என்று சொல்லியிருக்காங்க. ஏன்னா தேர்வு கட்டணம்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து எல்லாரும் கோரிக்கை வச்சிருந்தாங்க ஃபீஸ் வந்து குறைக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2000 2500, ஜென்ரலுக்குலாம் பார்த்தீங்கன்னா 2500 இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எம்பிசி கேண்டிடேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால வந்து கோரிக்கை அதிகம் வச்சிருந்தாங்க. பட் அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டேட்ல வந்து ஒரு ரெண்டு டேட் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஃபைனல் முடிவு எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட வந்து 99,000 பேர் வந்து இந்த எக்ஸாமுக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா 1 லேக் பக்கத்தில் வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கான கன்ஃபார்மாக எல்லா இதையும் வந்து அவங்க ஃபைனல் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தகவலை வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சந்திரசேகர் வந்து அவர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் வந்து ரொம்ப TNSET exam prepare பண்ணுறவங்களுக்கும், அதே PGTRB candidates வந்து செட் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு தகவல். கண்டிப்பாக இந்த தகவல் மட்டும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். Thanks for watching.